அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, பிற மதத்தவர்கள் தரக்கூடிய அன்பளிப்பை பள்ளிவாசலுடைய வளர்ச்சி நிதிக்கு பயன்படுத்தலாமா என்று ஒரு பிற மத சகோதரர்கள் எழுப்பிய கேள்விக்கு தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பதிலளிக்க இருக்கிறோம். அதாவது பள்ளிவாசல் என்பது அல்லாஹுவை ஓர் இறைவனை மட்டும் வணங்கக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம். அந்த ஓர் இறைவனை வணங்கக்கூடிய வழிபாட்டு தலத்தை எழுப்புவதற்கு, கட்டமைப்பதற்கு அந்த இறைவனை மட்டுமே, ஓர் இறைவனை மட்டுமே நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்கள் மட்டும்தான் நிதியளிக்க வேண்டுமா, அல்லது அல்லாஹுவை இறைவனாக ஏற்றுக்கொள்ளாத பிற சமுதாய மக்கள் பள்ளிவாசலுடைய வளர்ச்சி நிதிக்காகவும் கட்டுமான பணிக்காகவும் இன்ன பிற காரியங்களுக்காகவும் நோன்பு கஞ்சிக்காக வேண்டியும் பிற சமுதாயத்தை சேர்ந்த இந்துக்களாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும் பிற சமூகத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் பள்ளிவாசலுடைய வளர்ச்சி நிதி நிதிக்காக வேண்டி பொருளாதார உதவி செய்யலாமா, இது வந்து இஸ்லாத்தில் கூடுமா என்று கேள்வி எழுப்பிய சகோதரருக்கு தான் நம்ம இந்த பதிலளிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சிதிலமடைந்த காபாவை, அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய காபாவை வந்து மறு புனரமைப்பு செய்வதற்காக வேண்டி அன்றைய காலத்தில் இருந்த அரபியர்கள், குறைஷிகள், அன்னைக்கு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பல தெய்வ நம்பிக்கை உடைய மக்கள் தான் சிதிலமடைந்த மறு புனரமைப்பை செய்தார்கள். அதாவது வந்து சீரமைத்து புதுமையாக கட்டினார்கள். சொல்லப்போனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய மாடலுக்கு மாற்றமாகவே அவர்கள் கட்டினார்கள். இப்ராஹிம் நபி தான் முத முத அந்த காபத்துல்லாவை போய் கட்டுறாரு. அப்போ காபத்துல்லாவை கட்டும் பொழுது அவர் வந்து காபத்துல்லாவுக்கு முன் முன்புறமாக ஒரு கதவும் பின்புறமாக ஒரு கதவும் வைத்து கட்டுகிறார். அதே போல இன்னைக்கு காபாவை பார்க்கும்போது சதுரங்கமான ஒரு வட்ட வடிவம் இருக்கிறது. அந்த சதுரங்கமான வட்ட வடிவத்துக்கு ஒட்டுனது போல ஒரு யூ போட்ட மாதிரி, இங்கிலீஷில் யூ போட்ட மாதிரி அந்த காபாவோட சேர்ந்து ஒரு ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி சுற்றி வளைக்கப்பட்டு கற்று கட்டியிருக்கும். செவர்களால் வந்து காபாவுக்கு வெளியில ஒரு யூ வடிவம் போட்ட மாதிரி ஒரு சின்ன இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, யூ வடிவம் போட்ட மாதிரி ஒரு செவரு எழுப்பியிருக்கிறாங்க. அந்த பகுதியும் காபத்துல்லாவை சேர்ந்தது தான். இப்போ காபத்துல்லா என்பது வந்து அந்த காலத்துல பள்ளிவாசலாக பயன்படுத்தப்பட்டது. அதை இன்னைக்கு எப்படி நம்ம பள்ளிவாசல் கட்டி உள்ள போய் தொழுகிறோமோ அதுபோல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து அவருக்கு பின்னாடி வந்தவர்கள் எல்லாருமே காபத்துல்லாவுக்குள்ள போய் தான் தொழுதுருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல காபாவை திரும்ப சிதிலமடைந்த புனித காபாவை மறுபுனரமைப்பு செய்வதற்காக திட்டமிடக்கூடிய அந்த சூழல்ல வந்து அன்னைக்கு இருந்த காஃபிர்கள் தான் அந்த பள்ளிவாசலை கட்டுமான வேலை செய்கிறாங்க. அப்படி கட்டுமான வேலை செய்யும் பொழுது இப்ராஹிம் நபி கட்டிய அமைப்பு மாதிரி அது இல்லை. அதாவது ரெண்டு புறம் அவங்க கதவு வைக்கலை, அந்த ஹிஜ்ருன்னு சொல்லக்கூடிய பகுதியை சேர்த்து காபத்துல்லாவோட இணைத்து கட்டலை. அது மட்டும் இல்லாமல் வந்து காபத்துல்லாவுடைய உயரத்தை அவங்க கூட்டி இருக்கிறாங்க. தரையோட இருந்த வாசலை ஒரு ஒரு ஆள் தலைக்கு மேலே ஒரு ஏழு அடிக்கு மேலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாசலை வந்து தூக்கி எழுப்பி கட்டியிருக்கிறாங்க. இந்த மாடலை கட்டியவர்கள் வந்து மக்கத்து காபிர்கள் தான் கட்டியிருக்காங்களே தவிர முஸ்லீம்கள் கட்டலை. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப நபியை ஆக்கப்படலை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிள்ளையாக இருக்கும்போது தான் அந்த காபத்துல்லா வந்து மக்கத்து காபிர்களால் கட்டமைக்கப்பட்டது என்பது வரலாற்று உண்மை. அப்ப ஒரு பள்ளிவாசல்லே தலை சிறந்த பள்ளிவாசலாகவும் உலகத்தில் புனித தலமாகவும் முதல் முதல்ல இறைவனுக்கு வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட இறை இல்லம் காபத்துல்லா. அப்ப அந்த காபத்துல்லாவை நோக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் தங் தங்களுடைய ஆஹ் இஸ்லாமிய கடமைகளாக கருதப்படக்கூடிய ஹஜ் என்னும் கடமையை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு வருடமும் பல லட்சம் மக்கள் குழுமுகிறார்கள். ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் பல ஆயிரம் மக்கள் அங்கு தொழுகிறாங்க. அப்ப ஒரு புனிதமாக கருதப்படக்கூடிய இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலமாகவும் இஸ்லாமிய சின்னங்களில் ஒன்றாக திகழக்கூடிய காபத்துல்லா வந்து யாரால் கட்டப்பட்டிருக்கு? ஓர் இறைவனை மட்டுமே நம்பிக்கை கொள்ளாத மக்கள், அதாவது பல தெய்வ நம்பிக்கை உடைய மக்களால் க கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப புனித பள்ளிவாசலான காபத்துல்லாவே காபிர்களுடைய பொருளாதாரத்திலிருந்து கட்டப்பட்டிருக்கும் பொழுது அப்ப உலகத்தில் உள்ள மற்ற ஏனைய பள்ளிவாசல்கள் காபத்துல்லாவுக்கு நிகரான ஒரு பள்ளி கிடையாது. மற்ற பள்ளிகளை காட்டிலும் காபத்துல்லாவில் தொழுதால் ஒரு லட்சம் மடங்கு நன்மை கூட என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசலே ஆஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பல தெய்வ நம்பிக்கை உடைய மக்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது உலகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிதி வழங்கலாம். அதோட கட்டுமான பணிக்கும் மற்ற வளர்ச்சி நிதிக்காகவும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பிற சமுதாய மக்களிடமிருந்து உதவி பெறலாம் என்பது இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். என்று கேட்டால் காபத்துல்லாவே வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் கட்டி எழுப்பிய பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆட்சி அவங்க வராங்க. சரி, இப்ப இந்த ஒரு கேள்வி எழுப்பலாம், அவங்க சிறு பிள்ளையா இருக்கும்போது அந்த பள்ளிவாசலை கட்டினாங்க, காபத்துல்லா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கட்டினதுக்கு மாற்றமாக கட்டியிருக்கிறாங்க, அப்ப நபிகள் நாயகம் அதை ஆட்சேபித்தார்களா என்று கேள்வி கேள்வி எழுப்பினால், நபிகள் நாயகம் வந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு விரட்டடிக்கப்பட்டு பிறகு மதீனாவில் ஒரு ஆட்சியை நிறுவிய பிறகு கூட, மக்காவை கைப்பற்றிய பிறகு கூட காபத்துல்லாக்குள்ள இருக்கக்கூடிய சிலைகளை அடித்து உடைத்தார்களே தவிர அங்க ஒருபோதும் வந்து அந்த கட்டுமானத்தை புதுமையாக அவர்கள் மாற்றவில்லை. சொல்லப்போனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கட்டினார்களோ அதற்கு மாற்றமாகத்தான் காபத்துல்லா காபிர்களால் கட்டப்பட்டிருக்கு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய அதே மாடல்ல ரசூலா நினைத்தா கட்டியிருக்கலாம். ஏன்னா அந்த நாட்டை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள், அவங்களுடைய ஆளுமையின் கீழே மக்கா வந்து விட்டது. அப்ப நபிகள் நாயகம் நினைத்திருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி காபாவை கட்டினார்களோ அதே போல அவங்களால கட்டியிருக்க முடியும். இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பவில்லை, அந்த முறையிலே விட்டுட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், ஆஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய பொருளாதாரத்திலிருந்து கட்டப்பட்ட பள்ளிவாசலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்ததன் மூலம் பிற சமுதாய மக்கள் மூலமாக பெறக்கூட்ட பெறப்படக்கூடிய பணத்தை வைத்தும் பள்ளிவாசலை கட்டலாம், வளர்ச்சி நிதிக்கு பயன்படுத்தலாம். அப்ப பிற சமுதாய மக்கள் இருந்து வருமானத்தை பெறும்போது அவங்க எந்த வகையில வேணாலும் சம்பாதிச்சிருப்பாங்க, நேர்மையான முறையில தான் சம்பாதிப்பாங்கன்னு உத்தரவாதம் சொல்ல முடியாது, பல வகையில அவங்க சம்பாதித்திருக்கலாம்.
அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது காபத்துல்லாவே பிற சமூகத்தை சார்ந்த பொருளாதாரத்தால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிற பொழுது நாம் எழுப்பக்கூடிய பள்ளிவாசலுடைய வளர்ச்சிக்காக பிற சமுதாயத்தை சார்ந்த இந்து, கிறிஸ்துவர், சீக்கியர், பௌத்தர், யூதர் யாருக்கிட்ட இருந்து வேணாலும் பொருளாதார நிதியை பெறலாம், அது ஹராமாகாது என்பதுதான் நம்முடைய பிற மத சமுதாயத்தை சேர்ந்த சகோதரருடைய கேள்விக்கு பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை.